அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சுத்த சாதகத்தின் ஐந்தாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சைவ நன்னெறியும் தந்திரமவையும் தற்பரன் முகத்தில் இருந்து உதிக்கும் துய்ய வைதீகமும் மறையதுவும் சுவாசமற்றதனில் இருந்து உதிக்கும் உய்யும் அச்சிவாத்துவித நெறியதுவும் உபநிடதமும் உள்ளத்தில் இருந்து உதிக்கும் ஐயமும் திரிபும் அற இவை கருத்த அறைந்திடும் தத்துவமசியே. முதல் வரியாகிய சைவ நன்னெறியும் தந்திரமவையும் தற்பரன் முகத்தில் இருந்து உதிக்கும், அதாவது சைவ நன்னெறி என்பது சைவ சமயம் மற்றும் சித்தாந்த பிரிவு. தந்திரமவையும் என்பது தந்திரம் என்பது ஆகமம். தற்பரன் முகத்திலிருந்து உதிக்கும், அதாவது இறைவனுடைய முகத்திலிருந்து உதித்தவை. அதாவது ஆகமமும் ஆகமத்திலிருந்து வந்த சைவ சித்தாந்தம் முதலியான கிரியை மார்க்கங்கள் இறைவனுடைய முகத்திலிருந்து வெளிப்பட்டது என்று பொருள். அடுத்த வரியாகிய துய்ய வைதீகமும் மறையதுவும் சுவாசமற்றதனில் இருந்து உதிக்கும், அதாவது தூய்மையான அனுபவத்தை தரக்கூடிய வைதீகம் எனப்படும் வேதாந்தம். மறையதுவும் என்பது வேதம். ஆக வேதம் வேதம் மற்றும் அதிலிருந்து பெறப்பட்ட வேதாந்தம் ஆகிய இவைகள் இறைவனுடைய சுவாசத்தினிலிருந்து வெளிப்பட்டது, அதாவது மூச்சுக்காற்றிலிருந்து வெளிப்பட்டது என்பது இதனுடைய பொருள். ஆக அடுத்த வரி உய்யும் அச்சிவாத்துவித நெறியதுவும் உபநிடதமும் உள்ளத்திலிருந்து உதிக்கும். அதாவது உய்யும் என்றால் உய்வது, பிழைப்பது. ஆக உய்யும் சிவாத்துவித நெறியதும், அதாவது எல்லோரையும் பிழைக்க வைக்கின்ற சுத்த மார்க்கம் மற்றும் உபநிடதம், சுத்த மார்க்கம் உப உருவான உபநிடதம் ஆகிய இவைகள் இறைவன் உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டது என்று இதன் பொருள். அடுத்தது ஐயமும் திரிபும் அற இவை கருத்த அறைந்திடும் தத்துவமசியே. அதாவது எந்த விதமான ஐயம் என்பது எந்த விதமான சங் சந்தேகமும் திரிபும் இல்லாமல் தத்துவ அறை அறைந்திடும் என்பது வெளி சொல்கிறது. அதாவது தத்துவமசி என்கின்ற மகா வாக்கியம் மேற்கண்ட விஷயங்கள் ஐயம் திரிபு இல்லாமல் தெளிவாக எடுத்துரைக்கின்றது என்பது இதன் பொருள்.
ஆக ஒட்டுமொத்தமான இந்த பாடலின் பொருள், இறைவனுடைய முகத்திலிருந்து ஆகமமும் சைவ சித்தாந்தம் ஆகிய கிரியை நெறிகள் வெளிப்பட்டது என்றும், இறைவனுடைய மூச்சுக்காற்றிலிருந்து வேதம் மற்றும் வேதாந்தம் மார்க்கங்கள் வெளிப்பட்டது என்றும், இறைவனுடைய உள்ளத்திலிருந்து சுத்தம் உபநிடதம் மற்றும் சுத்தம் ஆகிய மார்க்கங்கள் வெளிப்பட்டது என்றும், இவைகளை தெளிவாக தத்துவமசி என்கின்ற அந்த மகா வாக்கியம் மேற்கண்ட விஷய விஷயங்களைத்தான் வெளிப்படுத்துகிறது என்று அறுதியிட்டு கூறுகின்றார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பாடலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.